அப்போ ஒரு பெண்ணுக்கு அலங்காரம் எது சொல்லுங்க? சாந்தமும் அமைதலும் உள்ளது. கலாத்தியர்ல படிக்க போனா நிறைய காரியங்கள் ஆண்டவர் சொல்லுவார் அந்த இடத்துல. அப்ப இவைகள் தான் அழியாத அலங்காரம், மற்றதெல்லாம் அழிந்து போயிரும், நிரந்தரம் இல்லை. அதனாலதான் வார்த்தை சொல்லுகிறது, அழியாத அலங்காரத்தை நீ பூட்டிக்கொள், அப்பொழுதுதான் என்ன செய்யலாம்? வஞ்சிக்கப்படுகிற காரியங்களுக்கு தப்பித்து தன் வாழ்க்கையை பலத்துள்ளதாக கர்த்தருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே கட்ட முடியும் என்று சத்திய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப ஏ தேவ சந்ததி, நான் சொன்னேன், தேவ சந்ததி, பக்தியுள்ள சந்ததி உருவாக்குவதற்கு முதலாவது இதை நாம் பார்க்க வேண்டும். இது ஏன் சொல்லுகிறார் ஆண்டவர் என்றால், அப்பொழுதுதான் தேவ பக்தியுள்ள ஒரு சந்ததி வரும். அதுக்கு பின்பாக ஒன்றொன்றா சந்ததி தேவனுக்காக பெருகி வரும். இப்பொழுது தேவனுக்காக பெருகிற சந்ததியே தேவன் விரும்புகிறார். ஆகையால் தான் தேவ ஆலயங்களை ஆண்டவரா காண்பித்து கொடுத்தார், அவர்களை உருவாக்கி கொடுத்தார். அப்போஸ்தலர்கள் உருவாகி தேவ ஆலயங்கள் உருவாக்கப்பட்டதன் காரணம் என்ன? இவைகளை கற்றுக்கொண்டு எனக்குரிய சந்ததியா நீங்கள் வாழ்ந்து வாங்க. இது ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கை பரலோகத்தில் உங்களுக்காக. அன்று நீங்கள் துக்கித்து அழுவீர்கள், நானோ நகைத்து கொண்டிருப்பேன். எஸ்தர் ராஜாத்தி நம்ம படிக்கிறோம், வேதத்துல படிச்சிருக்கிறோம் இல்லையா? நல்லா கவனிங்க, அழகுள்ளவ எல்லாம். ஆனா நல்லா கவனிக்கணும், ஆமான் மொர்தெகாய் நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த இடத்துல முக்கியமான ஒரு காரியம் என்னது? நூற்றி இருபத்தேழு நாடு, எத்தியோப்பியாவிலிருந்து இந்து தேசம்னு எழுதப்பட்டிருக்காரு. அவ்வளவு தேசங்கள் வரைக்கும் ஆர்டர் போயிருச்சு, சீல் வச்சு போயிடுச்சு ஆமான் மூலமா. என்னது? எல்லா யூதர்களையும் அழித்துருங்க அப்படின்னு சொல்லி எஸ்தர்கிட்ட அவங்க சித்தப்பா சொல்றாரு, மொர்தெகாய் போயிட்டு நீ ராஜாட்ட பேசி எப்படியாவது நிறுத்து, நம்ம சாகிறது இல்லை, நம்ம குலம், நம்மளுடைய மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று வைராக்கியம். உன்னை எஸ்தர் கேட்குறா, அங்கே போனா என்ன ஏதுன்னு சொல்லி முழிச்சிட்டு இருக்கும் பொழுது ராஜாட்ட போறாங்க. அந்த காலங்களிலே ராஜாவன்னு சொன்னா அது ஆண்டவருக்கு ஒப்பாக. அவங்க நினைச்சா ஒரு ஆளை தூக்கிடலாம், அவங்க நினைச்சா ஒரு ஆளை உயிர் கொடுக்கலாம், அந்த மாதிரி இருந்தது. அப்போ அவர் அந்த செங்கோலை நீட்டினாருன்னா தான் அவங்க வந்து நின்று பேச முடியும். அதை அவர் தலைகீழா இல்லை நீட்டலை அப்படின்னு சொன்னால் ஆள் வந்து மரணத்துக்குள்ளே கொண்டு போயிடணும். அதுதான் சட்டம். அப்போ எஸ்தருக்கு பயம், எப்படி போறது, ஒருவேளை ராஜா அதை நீட்டலைன்னா போச்சே. அவருக்கு எஸ்தர் இல்லை, எஸ்தர் மாதிரி பல பெண்கள் உண்டு. எஸ்தர் ராஜாவிடத்தில் போவதற்கு முன்பாக அவர் சொல்லுகிறார், எல்லாரையும் கூட்டி ஜெபிக்க சொல்லுங்கள், உபவாசம் இருக்க சொல்லுங்க. எஸ்தர் மூன்று நாள் உபவாசம் இருந்து போறா. எல்லாவற்றையும் படைத்த பெரிய ராஜாட்ட போய் மண்டியிட்டு ஒப்பு கொடுத்து அங்கே போகும் பொழுது அங்கே என்ன செய்யுது? விடுதலை கிடைக்குது. அல்லேலூயா. சந்ததி கட்டப்படுது. அவளுடைய ஜெனரேஷன் தேவன் உயிருள்ளவர்கள் யூதர்கள் எல்லாம் தப்பித்துக் கொள்கிறாங்க. அதே சீலை அனுப்பி மொர்தெகாய் போய் எல்லாவற்றையும் நிறுத்துகிறார். அதே இடத்துல ஆமான் தூக்கிலிடப்படுகிறான். மாற்றி போட்டார் ஆண்டவர். யாரு? எஸ்தர் என்ற ஒரு நபர். அல்லேலூயா.